தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 31/1/2023 செவ்வாய்க்கிழமை, ரோகிணி நட்சத்திரம் இரவு 3:21 வரை, பிறகு மிருகசீஷம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, மகத்துவம் தரும் மரங்கள். நேற்று சொன்னேன், மரத்தை மறவாதீர்கள், மரங்களை நேசியுங்கள் அப்படின்னு சொன்னேன். மரம் வளர்ப்போம், மழை வளம் பெறுவோம்னு சொல்லி தெருவில் எல்லாம் வாக்கியங்கள் இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க, எழுதியிருக்கிறத. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் அப்படின்லாம் சொன்னாங்க. வீடு இருக்கவங்க, அதாவது வீட்டிலையும் மண் பகுதி இருக்கவங்க கண்டிப்பாக ஏதாவது ஒரு மரம் வளர்க்கணுமா. நம்மாழ்வாருடைய இதில் நீங்கள் கேட்டிருக்கலாம், என்னென்ன மரம் வீட்டில் வளர்க்கணும்னு சொல்லி அருமையாக சொல்லியிருப்பார். அப்படி வந்து மரம் வளர்த்தோம் அப்படின்னா நமக்கு காய், கனி, கிழங்கு எல்லாமே அது தருது அப்படிங்கிறத எடுத்து சொல்லியிருப்பார். பொதுவாக இந்த மரத்தினுடைய பயன் பிறந்ததுலேருந்து அந்திய காலம் வரைக்கும் இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பிறந்த உடனே தொட்டில் கட்டுறதுக்கு மரம் உத்தரமாகுது. வீடுகளில் பாருங்கள், உத்தரத்தில் அந்த பிள்ளையை தொட்டில் கட்டி போட்டு தாலாட்டுவாங்க. தாலாட்டு பெண்களெல்லாம் வந்து செட்டிநாட்டு பகுதியில் யார் அடித்தார் ஏன் அழுதாய், அடித்தாரை சொல்லி ஏழு ஆக்கினைகள் சொல்லி வைப்போம், தொட்டாரை சொல்லி ஏழு தோள் விலங்கு போட்டு வைப்போம், யாரும் அடிக்கவில்லை ஐவிரலும் திண்டவில்லை தானாய் அழுகின்றான், தம்பி துணை வேணும் என்று அவனாய் அழுகின்றான், அடுத்த துணை வேணும் என்றெல்லாம் ஆட்சிமார்கள் படிப்பாங்க பாட்டு. அப்போ தொட்டில் கட்டி, அந்த தொட்டில் கட்டுவதற்கு அந்த உத்தரம் வந்து மரமாக இருக்கக்கூடிய உத்தரம் உதவுது. பிறந்த உடனேயே மரம் உதவுது. அடுத்து நடக்கிற பருவம் வருது. நடக்கிற போது நடைவண்டியாக உதவுகிறது மரம். அடுத்து பள்ளி பருவம். பள்ளியில் எப்படி மரம் உதவுதுன்னா, இருக்கிறது பெஞ்சில் உட்கார்றோம், மர ஸ்டூல் மர நாற்காலியில் உட்கார்றோம். அல்லது மர நாற்காலியில் உட்கார்றது மட்டும் இல்லை, நம்ம எழுதுகிற பென்சில் மரத்தில் உபயோகப்படக்கூடியது. பென்சிலில் சீவி, பென்சில் சீவி அதில் நம்ம டிராயிங் எல்லாம் வரைகிறோம். அந்த பென்சில் பள்ளி பருவத்திலே மரம் பென்சில் ஆகிறது. திருமண பருவத்தில் என்ன வருது, கிழுவை கம்பு நடுவாங்க. முன்னாடி கிழுவை வேகமாக வளரும், அதனால் குழந்தைகளெல்லாம் வேகமாக பிறக்கணும், வாழ்க்கை நல்லா வேகமாக இருக்கணும்னு சொல்லி அரசாணிக்காலும் நட்டு அதில் வந்து கிழுவை கம்பு வைப்பாங்க. அரசன் ஆணைக்கால் என்பது அந்த காலத்தில் அரசர் முன்னிலையில் கல்யாணம் நடக்கணுமா. அப்படி அரசர் வர முடியாத போது பல கல்யாணங்கள் இருக்கிற போது இப்படி ஒரு மரத்தை வைத்து நட்டு வைத்து மண மேடைக்கு பக்கத்தில் நட்டு வைப்பார்கள். மணப்பெண், மணமகன், மணமகள் இருந்து தாலி கட்டும் விழா நடக்கும். அப்படி திருமணத்திலே அது கிழுவையாக உபயோகப்படுகிறது, அரசாணிக்காலாக உபயோகப்படுது. பிறகு அந்த தம்பதியர் படுப்பதற்கு மரக்கட்டிலாக உபயோகப்படுது. மரம் படுப்பதற்கு கட்டிலாகுது. துயில்வதற்கு தலையணையில் இலவம் பஞ்சு வருது. அவங்க துயில்றதுக்கு தலையணை. தொடர்ந்து பாருங்க, பிறந்ததும் வந்தது, நடக்கையில் வருது, பள்ளி பருவத்தில் வருது, திருமணத்தில் வருது, படுக்கிறதுல வருது, கட்டிலில் வருது. துயிலும் பொழுது கூட இலவம் பஞ்சாக அந்த தலையணைக்கு வருது. பிறகு நடக்கிறதுக்கு ரப்பர் நடையன் இருக்கு இல்லையா, அது ரப்பர் மரப்பால்லேருந்து வரக்கூடியது. நடக்கக்கூடிய நடையன் கூட அந்த மரத்திலேருந்து வர கிடைக்கதான். வீதியில் செல்லும் பொழுது ஓய்வெடுப்பதற்கு நிழலாக வருகிறது. அதனுடைய பூ, இலை, காய், கனி, தண்டு எல்லாமே தியாகம் செய்யக்கூடியதாக மரம் இருக்குது. கடைசி அடுப்பு எரிக்கிறதுக்கு விறகு, அந்திய காலத்துக்கும் அந்த விறகு. வேம்பு வந்து நம்ம வீட்டில் வளர்த்தா ஆரோக்கியமாக இருக்குமா. அந்த வேப்பங்காற்று பட்டுச்சு அப்படின்னா மிக அற்புதமான அந்த வேப்பங்காற்று மூலமாக உடல் ஆரோக்கியம் சீராகுங்கிற. இறைவனுக்கு கூட சாமரம் வீசுகின்றோம், பூமரம் வீசுகின்றோம். ஆக புத்தருக்கு ஞானம் கொடுத்தது என்ன? போதி மரம். ஆக எல்லாமே வாழ்க்கையில மரம் வருது. ஆகையினாலே இந்த மரத்தை நாம் நேசிக்க வேண்டும். தேக பலமும் தெய்வ பலமும் தரக்கூடியது இந்த மரம். எனவே மரத்தை மறவாதீர்கள், மரங்கள் மகத்துவம் தருவது என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் இல்லம் தேடி வருகின்ற நாள். பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். பாராட்டும் புகழும் கூடும். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு மேலதிகாரிகள் அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். உங்கள் கருத்துக்களை அவர்கள் ஏற்றுக்கொண்டு செயல்படுத்துவார்கள். இரண்டிலே செவ்வாய் இருப்பதால் தைரியத்தோடு நீங்கள் செயல்படும் காரியங்களெல்லாம் இன்று வெற்றி கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திர மங்கள யோகம் இருப்பதால் கல்யாண கனவுகள் நனவாகும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட வகையில் நீங்கள் திருமண பேச்சுக்கள் ஏதேனும் எடுத்திருந்தால் அது முடிவடைவதற்கான அறிகுறிகள் தென்படும். இடம் வாங்குவது, பூமி வாங்குவது போன்றவற்றில் ஆர்வம் காட்டுவீர்கள். சுப விரயங்கள் உண்டு. உத்தியோகத்தில் உங்களுக்கு கேட்ட உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் பதவி உயர்வு கூட உங்களுக்கு வரலாம். இந்த நாள் நல்ல நாள். மிதுனராசி நேயர்களே, அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருப்பதனாலே விரயங்கள் அதிகரிக்கும். வீடு மாற்றங்கள், நாடு மாற்றங்கள் பற்றிய சிந்தனை உருவாகலாம். கோபத்தின் காரணமாக சில நல்ல வாய்ப்புகளை இழக்க நேரிடும். அரசியல்வாதிகளோடு பகைகள் உருவாகலாம். கவனம் தேவை. கடகராசி நேயர்களே, வியக்கும் தகவல் வீடு வந்து சேருகின்ற நாள். இன்று வியாபார போட்டிகள் அகலும். நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் செய்து முடிப்பீர்கள். சொந்தங்களாலும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் ஏற்படும். சொத்துக்களாலும் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. சூரிய பார்வை இருப்பதனாலே பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு சந்தோஷ வாய்ப்புகளை சந்திக்கின்ற நாள். இன்று தொகை எதிர்பார்த்த இடத்திலிருந்து கிடைக்கலாம். இதுவரை நடைபெறாத சில காரியங்கள் இன்று நடைபெறப் போகின்றது. பிள்ளைகளின் கல்யாண கனவுகளை நனவாக்கப் போகின்றீர்கள். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடைபெறும். அதிகார வர்க்கத்தினர் ஆதரவோடு ஒரு நல்ல காரியம் இல்லத்திலும் நடைபெறப் போகின்றது. தொழில் ரீதியாகவும் நீங்கள் எடுத்த புது முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் நாள் இந்த நாள். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு நிதானத்தோடு செயல்பட்டு நிம்மதி காண வேண்டிய நாள். நினைத்ததை நினைத்தபடி நடைபெறுமா என்பது சந்தேகம்தான். உங்களுடைய ராசிநாதன் புதன் 4ஆம் இடத்தில் இருந்தாலும் கூட இரண்டில் கேது இருப்பதால் கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. குடும்பத்தில் பகை ஏற்படும். பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். உத்தியோகத்தில் கூட ஒரு சிலருக்கு பணி நீக்கம் செய்யப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் குறு பார்வை இருப்பதால் கடைசி நேரத்தில் உங்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கலாம். கவனம் தேவை. இன்று கிழமை செவ்வாய் என்பதால் முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. துலாம் ராசினியர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எது செய்தாலும் நீங்கள் யோசித்தும் இறைவனை பூஜித்தும் இறை வழிபாட்டிலே நீங்கள் நேசித்தும் செய்ய வேண்டும். அலைச்சல் அதிகரிக்கும். ஆதாயம் குறைவாக இருக்கும். அருகில் இருக்கும் நண்பர்கள் கூட பகையாகலாம். யாரிடமும் உங்கள் பொறுப்பை ஒப்படைத்தால் அது நடைபெறாமல் போகலாம். வீண் பலிகளுக்கு ஆளாகும் இந்த நாளில் விழிப்புணர்ச்சி அதிகம் தேவைப்படும் நாள் இந்த நாள்.
விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு தொழில் வளம் அதிகரிக்கும் நாள். தொழில் இருந்த எதிரிகள் விலகுவார்கள். தொலைபேசி வழி தகவல் மகிழ்ச்சி தரும். பண பொறுப்பில் நீங்கள் வாங்கி கொடுத்த தொகை மீண்டும் உங்களுக்கு கிடைக்கலாம். வருமானம் உயரும். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு உயர் பதவிகள் வருவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவோடு ஒரு நல்ல காரியம் உங்களுக்கு நடைபெறப் போகின்றது. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கூட கிடைக்கும் நாளாக இந்த நாள் அமையும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். தனுசு ராசி நேயர்களே, நீண்ட நாள் ஆசை நிறைவேறுகின்ற நாள். நீங்கள் எதை எதிர்பார்த்து காத்திருந்தீர்களோ அது நிறைவேறப் போகிறது. இரண்டிலே சூரியன் இருப்பதால் அரசு வழியில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். வள்ளல்களின் ஒத்துழைப்பும் வங்கிகளின் ஒத்துழைப்பும் கிடைத்து தொழிலை வளப்படுத்தப் போகின்றீர்கள். எதிரிகளின் பலம் கொஞ்சம் குறையும். இந்த நேரத்தில் நீங்கள் தீட்டிய திட்டங்கள் வெற்றிகரமாக முடியப் போகின்றது. செவ்வாய் பலம் நன்றாக இருப்பதால் இன்று கிழமை செவ்வாய் என்பதனாலே இன்று தினம் நீங்கள் முருகனை வழிபடுவது நல்லது. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு நிதானத்தோடு செயல்பட வேண்டிய நாள். நிம்மதி குறையும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாவது அரிது. பணப்பொறுப்பு சொல்லி யாருக்கேனும் வாங்கி கொடுத்தால் அதனால் சிக்கல்கள் வரலாம். ஆரோக்கியத்திலும் நீங்கள் அக்கறை காட்ட வேண்டும். அஷ்டமாதிபதி ராசியில் இருக்கின்ற பொழுது அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது. எனவே கடன் வாங்கும் சூழ்நிலை கூட ஒரு சிலருக்கு உருவாகலாம். நிதானத்தோடு செயல்பட வேண்டிய நாள் இன்று. அப்பொழுதுதான் நிம்மதி உங்களுக்கு ஓரளவாவது கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சுக்கிரபலம் நன்றாக இருப்பதால் வாகனம் வாங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டும் நாள். வருமான பற்றாக்குறை அகலும். புதிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வரலாம். உயர் பதவியில் இருப்பவர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டுவார்கள். வீடு வாங்குவது அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றிலே கவனம் செலுத்துவீர்கள். பெண்வழி பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரலாம். இன்று பொருளாதார பற்றாக்குறை அகலும் நல்ல நாள். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மத்திலே குரு, இரண்டிலே ராகு, மூன்றிலே செவ்வாய், 12லே சுக்கிரன், 11லே சூரியன், சனி, 10லே புதன், 8லே கேது இத்தனையும் இருப்பதனாலே மறைமுக எதிர்ப்புகளால் ஏற்பட்ட மனக்கசப்புகள் மாறும். வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். இடமாற்றங்கள் இனிமை தரும் விதம் அமையும். ஒரு சிலருக்கு திடீரென வீடு மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் வரலாம். அதே நேரத்தில் குரு பகவான் ராசியில் இருப்பதால் ஆரோக்கியம் சீராக மாற்று மருத்துவத்தை மேற்கொள்வது நல்லது. கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீர்கள். அத்தியாவசிய பொருட்கள் வாங்கும் யோகமும் உண்டு. இன்று இல்லத்திற்கு தேவையான ஆடம்பர பொருள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். இந்த நாளை மேலும் இனிய நாளாக நீங்கள் அமைத்துக் கொள்ள கந்தப்பெருமான் வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.